அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். அண்ணாமலை விரைவில் கைது செய்யப்படுவார் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். என்னன்னு பாருங்க, லண்டன் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. அவருக்கு அந்த அரசியல் படிப்புன்னு சொல்லிட்டு படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கதைலாம் விட்டுட்டு இருந்தார் இல்லையா? எல்லா கதைகளும் இழுத்து மூடப்படுகிறது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஹிஸ்டரி சீட்ல இருக்கக்கூடிய குற்றவாளின்னு சொல்லிட்டு நீ சொல்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவரா குற்றம் நிரூபிக்கப்பட்டவரா? ரெண்டுல ஒன்று சொல்ல. ஐபிஎஸ் தானே படிச்சிருக்க, உன் மூளை ஐபிஎஸ் படிச்ச மூளை தானே அப்படின்னு தானே ஊரை சொல்லி ஏமாத்திக்கிட்டு க பாஜகவோட மாநில தலைவராக வேற ஆயிருக்க. ஆனா திருட்டுத்தனம், முள்ளமாரித்தனம், கேப்மாரித்தனம், முடிச்சவித்தனம், அயோக்கியத்தனம் மொத்தத்தையும் கர்நாடகாவில் செஞ்சுட்டு தான் நீ தமிழ்நாட்டுக்கு அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்க, பாஜகவில் சேர்ந்திருக்க அப்படின்ற உண்மைத்தன்மை எத்தனை பேருக்கு தெரியுன்றது தெரியல. எங்க காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அருமையான செல்வபெருந்தகன் அவர்கள் மீது நீ குற்றச்சாட்டு சுமத்தி இருக்க இல்லையா? இந்த கேவலமான அரசியல் புத்தி உடைய உன்னுடைய இந்த குற்றச்சாட்டை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நீ வந்து சும்மா எடுத்து எடுத்து எடுப்புல உடனே போட்டு அனுப்பிச்சிடாத. இப்போ உன் மேலேயே கேஸ் போட முடியும். அண்ணாமலை என்ற அயோக்கியன் மீது பல கேஸ்கள் போட முடியும். நாங்க எங்க கட்சி சார்பா எங்க ஒவ்வொருத்தரும் கொடுப்போம். நீ ஆயுதம் ஏந்திக்கிட்டு வந்த முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்களே. குற்றச்சாட்டு சுமத்துவது என்பது வேறு, குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அனுபவிக்கப்பட்டார்ன்றது வேறு. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் இருக்குல்லடா, அதைத்தான் நாங்க சொல்ல வரோம். நீ சொல்றது தவறு. குற்றச்சாட்டு யார் வேண்டுமானாலும் யார் மீது வேண்டுமானாலும் சுமத்தலாம். என் மேல கூட குற்றச்சாட்டு சுமத்தலாம், யார் வேண்டாலும். அண்ணாமலை மீதும் சுமத்தலாம். ஏன் அவ்வளவு தூரம் போற? உன் தானே தலைவன் அமித்ஷா மீதும் மோடி அவர்கள் மீதும் ஏன் குற்றச்சாட்டு இல்லையா? வழக்குகள் இல்லையா? நான் என்ன கேட்குறேன், அமித்ஷா மீது இருக்கக்கூடிய வழக்கிற்காக அவர் குஜராத் உள்ளேயே காலை வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டாங்களே, நீதிமன்றம் போட்டுச்சே, இது உன் காதுக்கு வந்துதா? உன் மூளைக்கு இந்த ஐபிஎஸ் மூளைன்னு சொல்லி ஒன்று மக்கு மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளைக்கு வந்துதா வரலையா? இதுதான் எங்களுடைய கேள்வி. அப்போ அமித்ஷா இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராக இருக்காரு, மாண்புமிகு மத்திய அமைச்சராக இருக்காரு. அவர் மீது என்ன குற்றச்சாட்டு வைக்க முடியுமோ, அவர் மீது என்ன, அவர் குற்றம் நிரூபிக்கப்பட்டவராக ஆயிட்டாரு. அப்படிப்பட்டவர் சிறை தண்டனை அனுபவிச்சவர். அவர் இன்னைக்கு மத்திய அமைச்சரா இருக்காரு. குற்றச்சாட்டு சுமத்தியவர்கள் மீது நீ வீண் பழி போடுறிய, குற்றவாளி நீ எப்படியா சொல்லுவ? குற்றம் சுமத்தப்பட்டவர் குற்றவாளியாக ஆக மாட்டார். இந்த சட்டத்தை கூட தெரியாத முட்டாள் தான் அண்ணாமலை அவர்கள். முட்டாள் ஐபிஎஸ் இந்தியாவிலே யாருன்னா முதலிடம் மிஸ்டர் அண்ணாமலை அவர்களுக்கு கொடுக்கலாம். எவ்வளவு பெரிய தப்பான பேச்சு பேசிட்டு நீ பாட்டுக்கு உன் பாட்டுக்கு ட்விட்டர்ல போட்டு போய்கிட்டே இருக்க எக்ஸ் தளத்துல.
உன்னை வன்மையாக கண்டிக்கிறோம். நேற்று இது சம்பந்தமாக கண்டனம் தெரிவித்து செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சுந்தரமூர்த்தி வழக்கறிஞர் அவர்கள் சார் அவர்கள் வந்து தலைமையில செங்கல்பட்டுல ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உன்னை ரொம்ப தெளிவாக சொல்றோம், கிட்டத்தட்ட அந்த மூவாயிரம் கோடி ரூபாய் கிட்ட உன் மீது ஊழல் குற்றச்சாட்டே இருக்கு. ஊழல் புரிந்துவிட்டு ரெட்டி சகோதரர்களை அந்த சுரங்க ஊழலில் இருந்து காப்பாற்றி விட்டு கர்நாடகாவிலிருந்து நீ தமிழகத்திற்கு தப்பித்து வந்தாய், ஓடி வந்தாய் என்பது நிதர்சனமான உண்மை. உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக குற்றவாளிகளின் கூடாரமாக இருக்கக்கூடிய பாஜகவில் அடைக்கலமானாய் என்பதும் உண்மை. பாஜகவில் இருக்கக்கூடிய அக்யூஸ்டுகள் லிஸ்ட்டை நான் எடுத்து தரவா? எத்தனை அக்யூஸ்ட் இருக்காங்கன்றதை எடுத்து தரவா? இன்று சென்னையோட கமிஷனர் மாறி இருக்காரு. கமிஷனரின் மாற்றம் கதிகலங்க வச்சிருக்கு பாஜகவினரை. அதனால எதனா ஒண்ணு வாயை திறந்து பேசிக்கிட்டு ஒரு விஷயத்தை திசை திருப்பிக்கிட்டு இருக்க. அக்யூஸ்டுங்க எவ்வளவு பேர் உன் கட்சியில இருக்காங்களோ அத்தனை பேரும் கைது செய்யப்படுவார்கள், நீ உள்பட. அண்ணாமலை என்ற இருபதாயிரம் புத்தகங்கள் படித்ததாக பொய் சொன்ன, பல ரெண்டு லட்சம் கேஸ் போட்டேன்னு சொல்லி பொய் சொன்ன இந்த மக்கு மூளை கொண்ட அண்ணாமலை அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் விரைவில். நிச்சயமா இது நடக்கும். செல்வ பெருந்தகை அண்ணன் மீது பொய்யான ஒரு பழியை போட்ட, பொய்யான குற்றச்சாட்டு வைத்த இந்த அண்ணாமலை நிச்சயமாக கைது செய்யப்படுவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உன்னை திருத்திக்கொள். உன்னை திருத்துவதற்கு இல்லையே நாங்கள் புறப்பட்டு வருவோம், உன்னை திருத்துவோம். உனக்காக அல்ல, உலகத்தில் பல விஷயங்களை தவறான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருப்பது தவறு என்பதை உணர வைப்பதற்காக. நீ எக்கேடு வேணா கெட்டுப்போ, பொது வாழ்க்கையில இருக்க, அரசியல்ல இருக்க அசிங்கத்தின் அடையாளமாக, அவமானத்தின் அடையாளமாக அண்ணாமலை என்றும் என்றென்றும் செயல்பட்டு கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். உன்னுடைய ஐபிஎஸ் மூளையில் உரைப்பது போன்று ஒன்று கூறுகிறேன். குற்றம் உன் மீது ஆயிரம் நபர்கள் கூட குற்றம் சுமத்தலாம். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் மட்டுமே நீ குற்றவாளி என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத மக்க அண்ணாமலை அவர்களுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.